Hi friends, welcome to Halima vlogs. கருத்து நிறைந்த சிறுகதை இது. திருத்தப்படும் தவறுகள். படிக்கலாமா? ஏழு மணிக்கு சந்திப்புக்கு ஆறு நாற்பதுக்கே உணவகம் வந்துவிட்டான் அசோக். ஓரமான ஒரு இருக்கை தேர்ந்தெடுத்து அமர்ந்து கொண்டான். மனதிற்குள் பரபரப்பும் மகிழ்ச்சியும் ஒருசேர இருந்தது. சென்ற வாரம் பெண் பார்த்து உறுதிப்படுத்தியிருந்த எதிர்கால மனைவி சினேகாவுடன் இன்னும் சில நிமிடங்களில் முதல் சந்திப்பு நிகழவிருக்கிறது. முதல் பார்வையிலே அவனை வீழ்த்தியிருந்தாள். தனக்கு இவள்தான், இவளுக்காகத்தான் இத்தனை வருடங்கள் காத்திருந்தோம் என்பது மாதிரியான உணர்வு தோன்ற உடனே பெற்றோரைப் பார்த்து திருப்தியுடன் அவன் தலையாட்டி விட்டான். அவர்களும் புரிந்து உறவினை உறுதி செய்து விட்டார்கள். இரு வீட்டாருக்கும் மகிழ்ச்சி. இந்நிலையில்தான் காலையில் அசோக்குக்கு போன் செய்த சினேகா அவனை தனியே சந்தித்து பேச விரும்புவதாக சொன்னாள். இன்ப அதிர்ச்சியுடன் சரி சொல்லிவிட்டான். சரி சொல்லிவிட்டான். இதோ படபடப்பு காத்திருப்பு. அவளிடமிருந்து அழைப்பு வந்தது. ஹலோ, வந்துட்டீங்களா? அவளை கண்டுபிடித்து கை உயர்த்தினான். இங்கே இடது பக்கம். மஞ்சளும் சிவப்பும் கலந்த புடவையில் இருந்தாள் சினேகா. உடுத்தாத அலங்காரம். அவனைப் பார்த்து வசீகரமாக புன்னகைத்தாள். எதிரில் அமர்ந்தாள். பட்டியலுடன் வெயிட்டர் வர நிற்க, வாங்கிப் பார்த்தவள் கொறிப்பது மாதிரி எதையோ சொன்னாள். நிதானமாகவே கொண்டாங்க என்றாள். அவர் நகர்ந்தார். அப்புறம் என்றபடி அவனைப் பார்த்தாள். சிறிது நேரம் மேலோட்டமாக பேசினார்கள். அவளும் கணினித்துறையில் வேலை செய்பவள் என்பதால் தங்கள் பணியின் தன்மை குறித்து பகிர்ந்தார்கள். சொல்லியிருந்த உணவு வந்தது. சினேகா அதை பிய்த்தவாறே உங்க அப்பாவைப் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் என்றாள். அவர் பேரு தர்மராஜன். வயசு ஐம்பத்திரண்டு. பொதுப் பணித்துறையில அதிகாரியா இருக்காரு. மாசம் அறுபத்தி எட்டாயிரம் சம்பளம். வெளிப்படையா ஒண்ணு கேட்கவா அசோக்? அப்பா தன் வேலையில எத்தனை தூரம் நேர்மையானவர்? அவர் லஞ்சம் வாங்குவாரா? திகைப்புடன் அவளைப் பார்த்தான். இதென்ன இப்படியொரு அநாகரிகமான கேள்வி? அதிகபட்ச பிரசித்தித்தனம் அவர் லஞ்சம் வாங்குவதும் வாங்காததும் அவரது தனிப்பட்ட விருப்பம். என் அப்பாவைப் பற்றி என்னிடமே இது மாதிரி கீழ்த்தரமாகக் கேட்கிறீங்களே? நீங்க என்னை பெண் பார்க்க வந்திருந்தீங்க. அப்போ நம்ம ரெண்டு குடும்பமும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட சில புகைப்படங்களை என் தோழிகளோட குழுவுல பகிர்ந்திருந்தேன். ம். என்றான் முறைத்தபடி. புகைப்படங்களைப் பார்த்துட்டு என் தோழி கீதாவோட அண்ணன் ராமு போன் பண்ணி கூப்பிட்டிருந்தாரு. அவரு உங்க அப்பாவைப் பத்தின சில விஷயங்களை சொன்னாரு. அசோக்கின் விரல்கள் லேசாக நடுங்க ஆரம்பித்தன. டேபிளுக்குக் கீழே மறைத்துக் கொண்டான். அவன் சொல்லப் போவதை அவள் சொல்லப் போவதை எதிர்பார்த்தவன் போன்ற குற்ற உணர்வில் மனம் உதற ஆரம்பித்தது. ஆரம்பித்தது. ராமுவுக்கு பொதுப்பணித்துறையில ஒரு வேலை நடக்க வேண்டியிருந்ததாம். அதுக்காக உங்க அப்பாவை சந்திச்சு சாரி உங்க அப்பாவை சந்திச்சிருக்காரு. வேலை பத்தின விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு லஞ்சப் பணமா ரெண்டு லட்சம் ரூபாய் வேணும்னு கேட்டிருக்காரு அவரு. பணம் தந்தால் மட்டுமே அந்த வேலை நடக்கும்னு உங்க அப்பா கறாரா சொல்லியிருக்காரு. வெளியே கடன் வாங்கி நகைகளை வித்து அந்தப் பணத்தை அவருக்கு லஞ்சமாகத் தந்துதான் இந்த வேலையை ராமு புடிச்சிருக்காரு. இத்தனைக்கும் அது சட்டத்தை மீறி செயல்படுகிற குற்ற வேலை கிடையாது. ரொம்ப நாளா நிலுவையில் இருந்த அவருடைய கட்டடத் தொகை. நியாயப்படி அதை வாங்கறதுக்காக முயற்சிக்கதான் இத்தனை பாடு. அசோக் பதில் பேச விரும்பவில்லை. அரசுத் துறையில் இருப்பவர்கள் லஞ்சம் வாங்குவது இப்போது இயல்பான விஷயமாகி விட்டது. லஞ்சம் வாங்காததும் நேர்மையாக இருப்பதும் அவரவர் தனிப்பட்ட மன இயல்பு. அவர் சரியான கோபக்காரர். அவருக்கு கடவுள் பக்தி அதிகம் என்பது போல அவரு பணம் வாங்குவாரு என்பதும் தனிமனித குறிப்புப் பட்டியலில் சேர்ந்துவிட்டது. நாம் சம்பந்தப்பட்ட வேலையை அவன் செய்கிறான். நாம்தானே பணம் தர வேண்டும் என்ற சமரச மனநிலைக்கு மக்களை மாற்றிவிட்டது இந்த கலிகாலம். பணம் வாங்கிவிட்டு வேலை செய்து தரவில்லையா? அப்போதுதான் அவன் கெட்டவனாகிறான். நம்பிக்கைத் துரோகியாகிறான். இங்கே லஞ்சம் வாங்குகிறவனை விட வாங்காதவனுக்குத்தான் ஆபத்து அதிகம் சினேகா. அந்த அரசியல் உனக்கு சொன்னால் புரியாது. அரசு இயந்திரம் இயங்குற விதம் பொதுமக்களுக்கு அத்தனை சீக்கிரத்துல புரியாது. உன்னை ஒண்ணு கேக்கறேன். நம்ம கல்யாணத்துக்கு வரதட்சணை கேட்டு என் அப்பா ஏதாவது நிர்பந்திச்சாரா? ம்ஹூம். உங்க மகளுக்கு நீங்க என்ன செய்தாலும் சரின்னு சொன்னாரு. பார்த்தியா? அப்பா பணத்தாசை பிடிச்சவரா இருந்தா அப்படி நடந்திருப்பாரா? இதுதான் அப்பா வாழ்க்கைன்னு வரும்போது அவங்க எப்படி தன் இயல்பை வெளிப்படுத்தறாங்கன்னு கவனி. ஒரு மனுஷன் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்க மாட்டான். நோ. நீங்க என்னை குழப்புறீங்க. சம்பந்தம் இல்லாத ரெண்டு விஷயத்தை தொடர்புபடுத்தி தொடர்புபடுத்தி உங்க அப்பாவோட தவறை நியாயப்படுத்தறீங்க. அசோக் அவளை எரிச்சலுடன் பார்த்தான். அப்பா லஞ்சம் வாங்கறது உண்மை. அது எங்களுக்குத் தெரியும். அதை இயல்பான ஒண்ணா ஏத்துக்கப் பழகிட்டோம். அரசுத் துறைகள்ல லஞ்சம் தவிர்க்க முடியாததுன்னு நீங்க சொல்றதை என்னால ஏத்துக்க முடியாது. எத்தனையோ பேர் லஞ்சம் வாங்காம நேர்மையா வாழ்ந்துட்டுதான் இருக்காங்க. அவங்களை அடையாளம் காட்ட என்னால முடியும். சுற்றிச் சுற்றி பேச்சு இதுபற்றியே வருவது அசோக்குக்கு அலுப்பையும் வெறுப்பையும் தந்தது. எனக்கு உங்க மனநிலை புரியுது. எங்க அப்பா லஞ்சம் வாங்கினா உனக்கு என்னன்னு கேட்கத் துடிச்சீங்க. அதானே? ஆனா இது பேசப்பட வேண்டிய விஷயம். பரவாயில்ல. இப்போ வேற பேசலாம். உங்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்கல்ல? ம். சௌந்தர்யா. அவங்க மதுரைதானே? அவங்களுக்கு ஒரு பையன் பேரு தீபக். சரியா? அவனுக்கு என்ன பிரச்சனை? அவன் ஒரு சிறப்புக் குழந்தை. அக்காவோட பிரசவத்தப்போ ஒரு சிக்கல் உண்டாகிடுச்சு. ரொம்பவும் சிரமப்பட்டுதான் ரெண்டு பேரையும் காப்பாத்தினாங்க. அவர்களுக்கு ஏன் இப்படி நடந்தது? சொன்னேனே. பிரசவத்துல பிரச்சனை உண்டாகி. அவள் சாப்பிட்ட தட்டினை நகர்த்தி வைத்தாள். உதடுகளை டிஷ்யூ பேப்பர் கொண்டு ஒத்திக் கொடுத்தாள். நான் ஒரு உண்மை சொல்லவா? நம்பறதுக்கு சிரமமா இருக்கும். தீபக்கும் உங்க அக்காவும் அனுபவிக்கிற அத்தனை வேதனைக்கும் காரணம் உங்க அப்பாதான். அவரென்ன செஞ்சாரு? பதறினான். அவருடைய லஞ்சம் வாங்கற குணம்தான் இத்தனைக்கும் காரணம். தன் கடமையை செய்யவோ அல்லது செஞ்ச தப்பை மூடி மறைக்கவோ ஒவ்வொருவரையும் கசக்கிப் பிழிஞ்சு அவர் வாங்குற லஞ்சப் பணம் பெரிய பாவ மூட்டையா உருமாறி வாரிசுகளான உங்க தலைமேல உக்காந்திருக்கு. நீங்கதான் அதை சுமந்துட்டு இருக்கீங்க. கேள்விப்பட்டதில்லையா? தாத்தா சொத்து பேரனுக்குன்னு. அந்த நிஜத்தை தான் உங்க வாழ்க்கையில நீங்க கண்ணெதிரே பார்த்துட்டு இருக்கீங்க.
அனுபவிச்சிட்டும் இருக்கீங்க. தீப தீபக்கோட பரிதாபமான நிலை காரணம் நிலைக்கு காரணம் அவரோட லஞ்சம் வாங்குற குணாதிசயம்தான். அசோக் அயர்ந்து போய் அவளைப் பார்த்தான். லஞ்சம் லஞ்சம் தந்த ஒவ்வொருவருடைய சாபமும் வயித்தெரிச்சலும் அவரை நேரடியா பாதிக்கல. ஆனா அவருடைய அடுத்தடுத்த தலைமுறைகளை பழிவாங்குது. இதையெல்லாம் நான் ஏன் பேசறேன்னு இப்போ புரியுதா? நாளைக்கு நமக்கு கல்யாணம் நடந்தா நமக்கு பிறக்கும் குழந்தை நல்லபடியா இருக்கணும்ல? அதான் அந்த அக்கறையிலதான். தொடர்ந்து சில வாரங்களில் சில சம்பவங்கள் நடந்தன. தர்மராஜன் அரசுப் பணியிலிருந்து விருப்ப விருப்ப ஓய்வு வாங்கிக் கொண்டார். கிடைத்த பணத்தில் மறைந்த தனது தாயின் பெயரில் ஒரு அறக்கட்டளையை துவங்கி அனாதைக் குழந்தைகளுக்கு கல்வி உதவிகள் செய்யத் துவங்கினார். தீபக்கின் குறைபாடுகள் சரியாக அவன் நிரந்தர குணமடைய மாற்று முறை மருத்துவத்தில் வழி வழி இருப்பது தெரிய வந்தது. செய்த சிகிச்சைகள் பலன் அளித்தன. அவங்க வாழ்க்கை அப் அதற்கப்புறம் மாறத் தொடங்கியது. அதற்கப்புறம் அசோக் சினேகா திருமணம் சிறப்பாக நடந்து முடிந்தது. எல்லோரும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். முடிந்தது கதை. இதற்கு என்ன அர்த்தம் என்றால், பெற்றவர்கள் நல்லதையே செய்தால், நல்லதையே நினைத்தால் பிள்ளைகள் அடுத்த அடுத்த தலைமுறை நல்லா வாழ்வார்கள். Thank you for வாட்சிங் ஃபுல் வீடியோ.